cheranmahadevi scad ITI மாணவர்களுக்கு அதிநவீன இயந்திரங்களில் தொழிற்பயிற்சி. திருநெல்வேலி cheranmahadevi ஸ்காட் ஐடிஐ மாணவர்களுக்கு மோட்டார் வாகன இயந்திரங்களை அதிநவீன முறையில் இயக்குவது பற்றிய தொழிற்பயிற்சி நடைபெற்றது. தொழிற்பயிற்சியை ஸ்காட் கல்வி குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு மற்றும் துணைத் தலைவர் டாக்டர் அமளி கிளிட்டஸ் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தனர். திறன் மேம்பாட்டு பயிற்சி துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளில் இயக்குனர் டாக்டர் சி. கே. ரவிசங்கர், ஐடிஐ முதல்வர் திரு. காசி விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்காட் ஐடிஐயில் பயிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அதிநவீன மோட்டார் வாகன இயந்திரங்களை இயக்குவதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. மோட்டார் வாகன இயந்திரங்களை ஒவ்வொரு பாகங்களாக தனித்தனியாக பிரித்து அதனுடைய பெயர், அதனுடைய செயல்பாடு மற்றும் அந்தந்த பாகங்கள் எந்த உலோகங்களால் தயாரிக்கப்பட்டன என்பதனையும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் சிறப்பாக திறன் பயிற்சியாக அளிக்கப்பட்டது. இந்த ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், மெக்கானிக், டீசல் மற்றும் மெக்கானிக் மோட்டார் வாகன NCVT பிரிவுகளில் பயிற்சிகள், உதிரி பாகங்களை கொண்டு ஒன்று சேர்ந்து இயக்குவது, பாகங்கள் உற்பத்தி செய்வது போன்ற பல்வேறு வகையான துறைகளில் தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டது. சிறந்த முறையில் அதிநவீன தொழில் பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஸ்காட் கல்வி குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சி துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் டாக்டர் சி. கே. ரவிசங்கர் மற்றும் ஐடிஐ முதல்வர் பேராசிரியர் காசி விஸ்வநாதன் ஆகியோர் பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வாழ்த்தினர். தொழிற்பயிற்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்காட் கல்வி குழுமத்தின் நிர்வாகம் சிறப்பாக செய்திருந்தது.
இது சம்மந்தமாக என்னோட மாணவர் வந்து இப்போ இதில் டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்கிறாரு. அவர் வந்து ஒவ்வொரு பார்ட்ஸு என்ன மெட்டீரியல், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத இசைக்கு முத்துங்கிற மாணவர் சொல்லுவார்.
என் பேர் இசைராஜ். நான் cheranmahadevi ஸ்கேட் ஐடியில் MMA trade first இயரில் படிக்கிறேன். நானும் எங்கள் டீமும் பெட்ரோல் இன்ஜினாக டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்கோம். டிஸ்மேண்டில் பண்ணதோட ஒவ்வொரு பார்ட்ஸை சொல்லுதேன். இது இன்ஜினோட டோர், மேல் டோர். இது ரேக்கராம் உள்ளே உள்ள பார்ட்ஸ். இது ரேக்கராம் செட் அசம்பிளி. இது புஷ்ராடு. புஷ்ராடு வந்து கேம் ஷாஃப்டில் இணைஞ்சி டேப்பட் மூலமாக புஷ்ராடை வந்து ரேக்கராமல் தூக்கி தூக்கி விடும். தூக்கி விடும்போது சக்ஷன் கம்ப்ரெஷன் ஆகும். சக்ஷன் கம்ப்ரெஷன் ஆகும்போது இன்ஜின் ஆர்டர் படி ஒர்க் ஆகும். இன்ஜின் சிலிண்டர் போர் வந்து ஒவ்வொரு சிலிண்டரில் ஒவ்வொரு இது நடக்கும். Suction, compression, power, exhaust. Suction நடக்கும்போது கம்ப்ரெஷன் நடக்காது, பவர் நடக்கும்போது எக்ஸாஸ்ட் நடக்காது. லாஸ்ட்டு இங்கே வந்து கம்ப்ரெஷன் நடக்கும்போது சக்ஷன் நடக்குது. ஸ்பார்க் பிளக் தான் இருக்கும். இது வந்து ரேக்கரோட ஸ்ப்ரிங் வால்வுகள். இது புஷ்ராடோட ஹோல்ஸ் கிட்ட காட்டுங்க. புஷ்ராடோட ஹோல்ஸ். இது வாட்டர் கூலிங்கோட ஹோல்ஸ். இது வந்து இன்லெட் மேனிஃபோல்டு. இன்லெட் மேனிஃபோல்டு வந்து இந்த இடத்துல பொருத்தும் போது ஏர் ஃபியூல் மிக்சர் ஆனது சிலிண்டருக்கு ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஆர்டர் படி போகும்.
கேஸ்கட் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு, ஏதாவது ப்ரெஷர் ஆயில் வந்து வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்காக கேஸ்கட் போடுவோம். இதான் எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்டு. எக்ஸாஸ்ட் வந்து உள்ளே எரியப்பட்ட கரும்புகைகள் எல்லாம் மப்ளர் மூலமாக வெளியேற்றுவதற்காக எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்டு.